அடுத்த நிகழ்ச்சியாக இடம்பெற இருப்பது தலைமை உரை. இன்றைய அரங்கு இலக்கிய நயப்பாளர் ஈனா சிவகுருநாதன் அவர்களுடைய அரங்கு. தினகரன் இதழினுடைய ஆசிரியராக இருந்தவர், கொழும்பு தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தவர், பல்வேறு துறைகளிலே கலை இலக்கிய வளர்ச்சிக்கும் எழுத்தாக்க வளர்ச்சிக்கும் துணை செய்து தமிழை வளம்படுத்தியவர். அவருடைய பெயரிலே இன்றைய அரங்கு அமைந்திருப்பது சிறப்புக்குரியது. அடுத்ததாக இன்றைய தலைப்பு சிலம்பு மறுவாசிப்பு. மறுவாசிப்பு என்ற கருத்து ஆங்கிலத்திலே கடந்த நூற்றாண்டிலே முன்வைக்கப்பட்ட டீகன்ஸ்ட்ரக்ஷன், கட்டுமான குலைப்பு அல்லது கட்டுடைப்பு. இந்தியாவிலே இன்னொரு சொல்லு பயன்படுத்துகின்றார்கள், தகர்ப்பு. எந்த ஒரு டெக்ஸ்டும், டெக்ஸ்ட் என்றால் பனுவல் என்ற சொல்லை அங்கு பயன்படுத்துகின்றார்கள் இந்தியாவிலே. இங்கே நாங்கள் பனுவல் என்ற சொல்லையும் பயன்படுத்துகின்றோம், நூலியம் என்ற சொல்லையும் பயன்படுத்துகிறோம். எந்த ஒரு நூலியமும் அல்லது பனுவலும் ஒரு வாசிப்புக்கு மட்டும் உரியதல்ல. ஒரு வாசிப்புக்கு மட்டும் உரியதென்று கூறுவது ஒரு மேலாதிக்கத்தினுடைய அல்லது ஒரு அதிகாரத்தினுடைய வடிவம் என்று கூறுவார். இந்த நூல்கள் எவ்வாறு மறுவாசிப்புக்கு அல்லது வேறு வேறு பொருள்களுக்கு உள்ளடக்கப்படுகின்றன என்ற விடயம் மொழி தொடர்பான ஆராய்ச்சிகளில் இருந்து மேலெழுகின்றது. சசூர் என்ற மொழியியலாளர் சிக்னிஃபயர் சிக்னிஃபைட், குறிப்பான் குறிப்பீடு, குறிப்பான் என்பது சொல், குறிப்பீடு என்பது அதனுடைய பொருள். இந்த ரெண்டுக்கும் இடையே இறுக்கமான தொடர்பு இல்லை. அதாவது சொல்லுக்கும் பொருளுக்கும் இடையே இறுகிய வரையறுக்கப்பட்ட தொடர்பு இல்லை. அது ஒரு நீர்மை பண்பு கொண்டது. சொல் ஒன்றிருக்க பொருள் பல்வேறு கருத்துக்களை தாங்கிக் கொண்டு வரும். இதை வலியுறுத்துவதற்கு கடந்த நூற்றாண்டிலிருந்து வளர்ச்சி பெற்று வந்த சைக்கோ லிங்குவிஸ்டிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற உள மொழியியல்.
அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், ஒரு சொல் ஒவ்வொருவருடைய மனத்திலும் பல்வேறு படிவங்களை உருவாக்கும். இமேஜ், எங்களுடைய மூளையில இருக்கின்ற செய்திகள் எல்லாம் சொற்களாக எழுத்துக்களாக வருவதில்லை, மனப்படங்களாகத்தான் வரும். இப்போ நாங்கள் உதாரணமாக ஒரு மரம் என்று சொன்னால் ஒவ்வொருவருடைய மனப்படத்திலும் ஒவ்வொரு விதமான மனப்படம் வரும். ஆனபடியால் ஒரு சொல் ஒரு பொருளை ஒரு படிமத்தை மாத்திரம் உருவாக்குகின்றது இல்லை என்பதை உள மொழியியலாளர்கள் முன்வைத்தார்கள். 20ஆம் நூற்றாண்டிலே பல்வேறு சிந்தனைகள் மேலெழுச்சி கொள்ளத் தொடங்கியன. அவற்றுள் ஒன்று இந்த பெண்ணியம், ஃபெமினிசம் மேல நாடுகளிலே அதிக அளவில் வளர்ந்து வருகின்ற ஒரு ஆய்வுத்துறை. அவர்களுடைய கருத்து என்னவென்றால், இந்த பனுவல்கள், இந்த நூல்கள், பழந்தமிழ் நூல்கள் அல்லது உலகத்திலே தோற்றம் பெற்றிய எல்லா நூல்களும் ஆண் மேலாதிக்கத்தை வலியுறுத்துகின்ற நூல்கள் என்றும், அங்கு பயன்படுத்துகின்ற மொழி ஆண் மொழிதான், பெண் மொழி பயன்படுத்தப்படவில்லை என்றும் அவர்கள் இந்த ஃபெமினிஸ்ட் ஒரு மிக முக்கியமான கருத்தை முன்வைக்கின்றார்கள். அவர்களுடைய கருத்துக்கள் சில சட்டபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இப்போ முன்பு சேர்மன் என்ற சொல், இப்போ அந்த சொல்லை மேற்கு நாடுகளில் பயன்படுத்துவதில்லை. சேர்மன், சேர்பர்சன் என்றுதான் பயன்படுத்துகின்றார். சேர்மன் என்றால் அது ஆண்பாலை குறிக்கின்றது. இவ்வாறு பல்வேறு மாற்றங்களை இந்த பெண்ணியம் ஏற்படுத்தி வருகின்றது. சிலம்பையும் பெண்ணிய நோக்கிலே மீள்வாசிப்பு செய்யலாம். செய்யும் பொழுது பல்வேறு தகவல்கள் வெளிக்கொண்டு வரும். இது மட்டுமல்ல, 20ஆம் நூற்றாண்டிலே தோற்றம் பெற்ற வேறு பல சிந்தனா கூடங்களும் மறுவாசிப்பிலே செல்வாக்கு செலுத்துகின்றன. அதிலே ஒன்று மிஷேல் பூக்கோவினுடைய அதிகாரம். பனுவல்கள், நூல்கள் எல்லாம் அதிகாரத்தினுடைய வடிவங்கள் என்றும், அதிகாரம் எங்கும் எதிலும் பரவி இருக்கின்றது என்ற கருத்தையும் பூக்கோ முன்வைத்தார். இந்த அதிகார அடிப்படையிலும் சிலப்பதிகாரத்தை மீள்வாசிப்புக்கு மறுவாசிப்புக்கு உட்படுத்த முடியும். இன்னொரு மிக முக்கியமான கருத்து, இந்த மறுவாசிப்பு என்று சொல்லும் பொழுது அல்லது பொருள் கோடல் வேறு வேறு விதமான பொருள் கோடல் வரும் என்பதற்கு சிலப்பதிகாரத்துக்கு உள்ளே அதற்கு ஆதாரங்கள் காணப்படுகின்றன. கானல் வரியில கோவலனுக்கும் மாதவிக்கும் இடையிலே வருகின்ற முரண்பாடு, கோவலன் மாதவி சொன்னதை தன்னுடைய கண்ணோட்டத்திலே அதற்குரிய பொருள் கொடுத்தபடியால் விரிசல் ஏற்படுகின்றது, காவியம் வளர்கின்றது. இந்த வெவ்வேறு விதமான பொருள் கொடுத்ததுதான் இந்த காவியத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு அடிப்படையாக அமைந்தது என்பதும் மறுவாசிப்பினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றது இன்னொரு கருத்தாக அமைகின்றது. இந்த 20ஆம் நூற்றாண்டுக்கு முன்னரே விஞ்ஞானத்திலே ஒரு மிக முக்கியமான கருத்து முன்வைக்கப்பட்டது, பாரடைம் ஷிஃப்ட் என்று, ஆட்சி நிரலினுடைய பெயர்ச்சி என்று. ஒவ்வொரு காலத்திலும் ஒரு மேலோங்கிய கருத்து ஆட்சி நிரலில் மேலோங்கி நிற்கும். புதிய கண்டுபிடிப்புகள் வரும்பொழுது பழைய மேலோங்கி நிற்கின்ற பழைய கருத்துக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுவிடும். இன்னொரு கருத்து மேலோங்கிய கருத்தாக மாறும். இதை விளக்குவதுதான் இந்த பாரடைம் ஷிஃப்ட் என்று சொல்லப்படுகின்ற ஆட்சி நிரலினுடைய பெயர்ச்சி. 20ஆம் நூற்றாண்டிலே தோற்றம் பெற்ற புரிதொரு மிக முக்கியமான கருத்து கலை இலக்கியங்கள், காவியங்கள், கலைப்படைப்புகள் அனைத்தையும் ஆராய்வதற்கு ஒரு வழி அமைத்துக் கொடுப்பது கிரிட்டிக்கல் தியரி என்று சொல்லப்படுகின்ற உற்றறை கோட்பாடு. இது நவ மார்க்சியர்களால் உருவாக்கப்பட்டது. மார்க்சியத்திலிருந்து வளர்ச்சி பெற்ற ஒரு கோட்பாடு. இவர்கள் குறிப்பிடுவது என்னவென்றால், அனைத்து செயற்பாடுகளும் உலகத்திலே நிகழ்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளுக்கும் அடிப்படையாக அந்த நாட்டிலே அந்த சமூகத்திலே அமைந்திருக்கின்ற சமூக பொருளாதார அடிக்கட்டுமானம் என்பதை வலியுறுத்துகின்றார்கள். இவ்வாறாக பல்வேறு கருத்துக்களினுடைய மோதல் மறுவாசிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியில சிலம்பு மறுவாசிப்பு என்பது சமகாலத்தினுடைய தேவைகளில் ஒன்றாக இருக்கின்றது. மறுவாசிப்பு செய்வதற்காக இன்று மூன்று விரிவுரையாளர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அதற்கு முன்னதாக நோக்குரையை சட்டத்தரணி சுகந்தி ராஜகுலேந்திரா, தலைவர் கொழும்புத் தமிழ்ச் சங்கம், இப்பொழுது வழங்குவார்.